இன்று யோகா போட்டிகள் சிறம்பட நடைபெற்றது. இதுல நிறைய சிறப்பு அம்சம் என்னன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க ஆசனா இஷ்டப்பட்ட ஆசனா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்லை, முதல் பரிசு ஒரு நபருக்கு மட்டுமல்ல, பல முதல் பரிசுகள், பல இரண்டாம் பரிசுகள், பல மூன்றாம் பரிசுகள், பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருக்குமே ஆறுதல் பரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பார்ட்டிசிபென்ட்ஸுக்கு யோகா போட்டியில கொடுத்துருக்கோம். இது எதற்காக பண்றோம் அப்படின்னா, யோகாக்கு வரணும், அவர்களும் யோகா செய்யணும், யோகாவை ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய சிந்தனையில நற்சிந்தனை வட்டமும் குளோபல் ஸ்கூல் ஆஃப் யோகாவும் இணைந்து நடத்துகிற வெற்றிகரமான ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பதுக்கு மேல பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல பல பகுதிகளிலிருந்து வந்து கலந்துருக்காங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா ஸ்டேட்லேருந்தும் வந்திருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி. வெற்றியை சமர்ப்பித்த அனைத்து நபர்களுக்கும் நன்றி.
Ready sir. பேர் சொல்லி சொல்லுங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆஹ் என்னோட name Ganesh, global school of யோகாவுடைய founder.
சார், உங்க ஃபர்ஸ்ட் உங்க நேம் சொல்லி சொல்லுங்க.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பதினோரு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு யோகா திருவிழா அப்படிங்கிறத, அதாவது எங்களுடைய சொந்த முயற்சியில பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாண்டிச்சேரியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்டே எடுத்து நடத்துறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம கவர்மெண்டே எடுத்து இதை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து யோகா கலைஞர்களுக்கு விருதுகள் நாங்கள் கொடுக்குறோம். அது மாதிரி யோகாவில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவார்டு கொடுக்குறோம். நம்ம யோகா கிரேட் எக்ஸாம் எழுதின பசங்களுக்கு வந்து விருதுகள் கொடுக்குறோம். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா யோகா வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறோம். நம்ம இதன் மூலமாக நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யோகா கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்காக இந்த முயற்சி எடுத்திருக்கோம். தொடர்ந்து பதினோரு வருஷமா அதை வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் ஸ்கூல் ஆஃப் யோகா வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கு. அது மாதிரி நற்சிந்தனை வட்டம், யூனிவர்சல் யோகா ட்ரஸ்ட், யோகா கிளப் மற்றும் நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து நிறைய எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மேல் மேலும் இதை ஒவ்வொரு வருஷமும் சிறந்து பண்ணணும், நிறைய பேர் வந்து எங்களை ஊக்குவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரோக்ராமுக்கு வந்து நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கு. ஸோ அது வந்து மீடியா மூலமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சால் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி இந்த அருமையான வாய்ப்பு.
நீங்கள் பேசு.
இளங்கோவன், யோகா ப்ரொஃபஸர். இந்தியா இந்த யோகத்துறையை முதன்முறையாக உலகிற்கு ஒரு கொடையாக கொடுத்திருக்கிற இந்த நேரத்திலே உலகத்தினுடைய மக்கள் தொகையில் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய இருநூத்தி முப்பது கோடி மக்கள் இந்த யோக பயிற்சிகளை செய்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரை நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களில் எழுபத்தி ஐந்து கோடி மக்கள் ஏதாவது ஒரு உடற்பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே பதினைந்து கோடி மக்கள் யோகாவை பயிற்சிகளாக மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் இன்னும் ஏறக்குறைய எழுபது கோடி மக்கள் எந்த ஒரு எந்த ஒரு யோக பயிற்சிகளையோ அல்லது உடற்பயிற்சிகளையோ செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களும் இந்த துறையில், விளையாட்டுத் துறையில், உடற்பயிற்சி துறையில், யோகத்துறையில் ஈடுபடுவார்களே ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாம் எதிர்பார்க்கக்கூடிய உலகத்தினுடைய மிக வல்லரசு நாடாக இந்தியா ஒளி பெற வேண்டும், விளங்க வேண்டும், செழிக்க வேண்டும், வளமாக இந்தியா இருக்க வேண்டும் என்று சொன்னால் யோகா தன்னாலான பணிகளை செய்யும். அனைவரும் இந்த யோக பயிற்சிகளை செய்ய வேண்டும், சரிவிகித உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திற்கே இந்தியா ஒரு முன் உதாரணமாக இருப்பதற்கு யோகா மிக பயனுள்ளதாக இருக்கும்.
ஓகே.
வணக்கம், மாலை வணக்கங்கள். என்னுடைய பேர் Abdul Rahman. Mangrove Foundation of India என்ற அறக்கட்டளையிலிருந்து நான் இங்கே உங்களுக்கு பேட்டி அளிக்கின்றேன். எங்களுடைய அறக்கட்டளையின் நோக்கம் சதுப்பு நிலத்தை பாதுகாப்பது எப்படி, அதன் விழிப்புணர்வுகளை அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கும் அதனுடைய வாழ்வாதாரங்களுக்கும் ஏற்படக்கூடிய விஷயங்களை இங்கு நான் உங்களுக்கு தொகுக்கவிருக்கிறேன். அதே சமயங்களில் இங்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அங்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்க்கை திறன் பயிற்சியை மேம்படுத்துவது எப்படி, அதன் உள்நோக்கங்கள் என்ன, அலையாத்தி மரங்களின் முக்கியத்துவம் என்ன, அதனுடைய மண் வளத்தின் தன்மை என்ன, அதனுடைய வாழ்வாதாரங்கள் என்ன என்று தீர்ந்த ஒப்பந்தங்களை நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் உரையாடுகின்றோம். அதே சமயங்களில் கடந்த கடந்த வாரம் எங்களுக்கு எங்களுடைய நிறுவனத்துக்கு தமிழ்நாடு சாம்பியன் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு என்ற மிகப்பெரிய விருதை தமிழ்நாடு அரசு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட கலெக்டர் திரு பிரபு சங்கர் அவர்கள் தலைமையில் எங்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் தலைமையில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களையும் அதை சுற்றியிருக்கிற நிறுவனங்களையும் ஒத்துழைப்போடு அலையாத்தி காடு மரங்களை விரிவுபடுத்துவதற்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கொள்கிறோம். இதில் மக்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அதே சமயங்களில் மக்களை ஊக்குவிப்பதற்காக, பெண்களில் புத்துணர்வுகளை கொண்டு வருவதற்காக இந்த அமூல் பிக்கல்ஸ் என்ற ப்ராடக்டை நாங்கள் விழிப்புணர்வுக்காக எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் நோக்கம் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் அவர்களை உத்வேகப்படுத்துவதற்காகவும் இந்த நெசசரியான நிர்வாகத்தின் செயல்பாடுகளை நாங்கள் எடுத்துரைத்திருக்கிறோம். இதை ஒத்துழைக்குமாறு அன்புடன் சுற்றும் சுழலும் உங்களுடைய மக்களை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
N Krishna,
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு யோகா திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற இந்த நிகழ்ச்சியில பதினோராம் ஆண்டு நடைபெறுது.
R Lakshmi Sri, R Lakshmi Sri, G Yogita, G Yogita, V K Hema Ashika, R Tarun Ramanathan, L Varsha, L Charan, V Dakshita, E Sadhana Sri.
ரொம்ப சிறப்பாக ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில எங்களோட Ayurveda products Ayur care consultancy சார்பாக ஸ்டால் போட்டிருந்தோம். நல்ல response இருந்துச்சு. மக்கள் ஆரோக்கியத்துக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இதன் மூலம் நம்ம வந்து ஆரோக்கியமான ஒரு உலகத்தை நம்மளால உருவாக்க முடியுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா நான் பார்க்க பார்க்குறேன். இதை வந்து எல்லோருமே நம்ம வருகின்ற காலத்துல ஆரோக்கியத்துக்காக இந்த ஆயுர்வேதாவை பயன்படுத்தி நம்ம எல்லாரும் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
யாருக்காவது சர்டிஃபிகேட் வராமல் இருந்ததுன்னா இங்க இருக்கவங்க யாருக்காவது சர்டிஃபிகேட் இல்லைன்னா தயவு செஞ்சு ஸ்டேஜ்ல வந்து சொல்லுங்க. சர்டிஃபிகேட் வாங்கின அவார்டிஸ் எல்லாரும் தயவு செஞ்சு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு குரூப் வீடியோ வாங்கிக்கலாம், ஒரு குரூப் எடுக்கலாம்.
இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தியதற்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
சர்டிஃபிகேட்.